இந்த வேர்க்கடலை இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதோட இது வந்து பலன் வந்து அவ்வளோ உடம்புக்கு, அதுலேயும் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம வேக வச்சும் சாப்பிடலாம். இயற்கையான உணவு இது. வேக வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த காய வச்சு வைக்கிறாங்க பாருங்கள், அது வந்து நம்ம வந்து புளி சாதம், அப்புறம் வந்து எலுமிச்சை சாதம், அந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் தாளிச்சாக்கா இது இல்லாமல் அந்த சாதம்லாம் நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி யூஸ் ஆகிற ஒரு இயற்கை பொருள் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை காய வச்சு அதை வந்து மில்லில் ஆட்டி எடுத்தால் நமக்கு கடல் எண்ணெயாக வருது. அதாவது இதோட தோலும் வந்து உரமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த எத்தனை விதத்தில் இந்த இயற்கை பொருள் வந்து நமக்கு யூஸ் ஆகுது. இதனை இதனோட இதை நினச்சாக்கா நமக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வந்து இதோட சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது. இந்த இது வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.